Welcome to Praveena's Home Kitchen. இன்னைக்கு சாம்பார் சாதம் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் இதில் 1.5 டம்ளர் அரிசியும் 3/4 டம்ளர் துவரம் பருப்பும் எடுத்து வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். அரிசியும் பருப்பும் சேர்ந்து 2.25 டம்ளர் வருது. நான் வந்து இதில் 5.25 டம்ளர் தண்ணி அளந்து ஊற்றி வச்சுருக்கேன். நான் தண்ணி காஞ்சிருச்சு. இப்போ நான் அரிசியும் பருப்பையும் ஃபஸ்ட்டு போட்டுருவேன்.
இல்லை.
சாதத்துக்கும் பருப்புக்கும் தேவையான உப்பு போட்டுருங்க. இப்படி மூடி போட்டுட்டு ஒரு அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு விசிலும், அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒரு 3 விசிலும் விட்டுருங்க. சாம்பார் சாதத்துக்கு வந்து ஃபஸ்ட்டு சாம்பார் பொடி நுணுக்கிடலாம். அதுக்கு ஒரு 10 மிளகா வத்தல், ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1/4 டீஸ்பூன் வெந்தயம், 1/2 டீஸ்பூன் சீரகம், 2 ஸ்பூன் மல்லி, ஒரு 10-15 மிளகு எடுத்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு வத்தலை போட்டுருங்க. அந்த இதெல்லாம் சின்ன சாமான் இருக்கிறதுனால அது வத்தல் வதங்க கூட அது கருகிரும். வத்தல் வந்து பாதி வறுத்ததும் மற்ற எல்லா ஜாமானையும் சேர்த்துருங்க. இது நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இது ஆறவும் ஒரு மிக்சி ஜாரில் வந்து பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. சாம்பார் சாதத்துக்கு இப்போ குழம்பு பண்ணிடலாம். அதுக்கு நான் வந்து ஒரு 4-5 பீன்ஸ் எடுத்து கட் பண்ணியிருக்கேன். 2 கேரட்டு, ஒரு முருங்கைக்காய், ஒரு 4-5 கத்திரிக்காய், கொஞ்சமாக ஃப்ரெஷ் பட்டாணி, 2 தக்காளி, ஒரு கப்பில் சின்ன வெங்காயம், ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் சைஸ் புளி, தாளிக்கிறதுக்கு கடுகு, பெருங்காயம், எண்ணெய், கருவேப்பிலை. 3 எண்ணெய் ஊற்றிடுங்க. இது கடுகு கடுகு பொரிஞ்சதும் நம்ம உரிச்சு வச்சிருந்த வெங்காயம் சேர்த்துடலாம். கருவேப்பிலை, பெருங்காயம். சாம்பார் சாதத்துக்கு கொஞ்சம் பெருங்காயம் கூட தான் நல்லா இருக்கும். வெங்காயம் காண்டி பதத்துக்கு வரும். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருந்த காய் எல்லாத்தையுமே சேர்த்துடலாம்.
சேர்த்துட்டு ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நம்ம சாதத்துக்கும் பருப்புக்கும் ஆல்ரெடி உப்பு போட்டிருக்கோம். நம்ம குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். புளித்தண்ணியும் இப்போ சேர்த்துருவோம். குழம்புக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கோங்க. காயும் வேகணும், அதனால நான் இப்போ 2 டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நம்ம அரைச்சி வச்சு வறுத்து அரைச்சி வச்சிருந்தோம் அந்த சாம்பார் பொடியும் சேர்த்துடலாம். சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டு காய் வேக வரைக்கும் ஒரு மூடி போட்டு காயை வேக வச்சுருவோம். குழம்பு நல்லா கொதிச்சு காயெல்லாம் வெந்துருச்சு. இப்போ நம்ம குக்கரை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். சாதம் இந்த மாதிரி குழைய வேகணும். நீங்கள் இந்த மாதிரி குழைய வச்சீங்கன்னா சாம்பார் சாதத்துக்கு நல்லா இருக்கும். சாதம் இந்த அளவு குழைய இருந்தால் தான் சாம்பார் சாதம் நல்லா இருக்கும். இப்போ நம்ம குழம்போட சாதம் சேர்த்துடணும். சாதத்தை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க குழம்போட. சாதத்தை கழுவிட்டு கடைசியாக மல்லித்தழை தூவிட்டு இறக்கும் போது நெய் ஊற்றுங்க, அப்போதான் நல்லாயிருக்கும். 3 ஸ்பூன் நெய் ஊற்றிக்கோ. ஊற்றிட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க நல்லா. நீங்களும் அதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.